Hello friends, welcome back to my channel AnanAthi Family. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் ரொம்பவே விரும்பி சாப்பிட்ற ஜெல்லி ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இனிமேட்டு கடையில் வாங்க தேவையே இல்லை, வீட்டிலேயே இந்த பவுடர் இருந்தாலே போதும்.
ரெண்டு முக்கியமான பொருள் இருந்தாலே போதுங்க, சூப்பரான ஜெல்லியை நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம்.
ஈஸியாகவே ஜெல்லி செஞ்சிடலாம்.
கடையில் வாங்கவே தேவையில்லை. இது எப்படி செய்யலான்ற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது இந்த ஜெலட்டின் பவுடர் தாங்க. இது சூப்பர் மார்க்கெட், அப்புறம் வந்து வீட்டு பக்கத்தில் உள்ள மளிகை கடை எல்லா இடத்துலையுமே இது இருக்குங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கல ஜெலட்டின் பவுடர் மட்டும் இருந்துச்சுங்க. இந்த மாதிரி இருக்குது. ஜெலட்டின் பவுடரை நம்ம டேரெக்டாக வந்து ஜெல்லி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அதை தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வைக்கணும். அதுக்கு அடுத்து தான் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஒரு டீஸ்பூன் பவுடர் எடுத்துகிட்டு ஒரு கப்பில் போட்டுட்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணி வச்சுக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் எடுத்தாலே போதும், அதுவே வந்து போதுமானதாக இருக்கும் ஜெல்லி செய்கிறதுக்கு. ஒரு டம்ளர் அளவு தண்ணி வச்சுட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறேங்க. ரொம்பவே ஈஸியாகவே செஞ்சிடலாம் ஜெல்லி. நம்ம தண்ணி ஊற்றினோன்னே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடணுங்க. ஜெலட்டின் பொதுவாகவே சின்ன சின்ன குருணையாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. தண்ணி பட்டோன்னே கையில் லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும். அதனால் ஸ்பூன் ஏதாவது யூஸ் பண்ணிக்கோங்க மிக்ஸ் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எதில் ஜெல்லி செய்ய போகிறோமோ அந்த கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி ஸ்வீட் செய்கிறதுக்குன்னு கடாய் வச்சுருப்பீங்களா, அதை யூஸ் பண்ணுங்கள். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சுகர் சேர்த்துக்கலாங்க. ஜெல்லி செய்கிறதுக்கு மெயினான இன்க்ரீடியன்ட்ஸு இந்த சுகரும் இந்த ஜெலட்டின் பவுடரும் மட்டும்தாங்க. இது இருந்தாலே போதும், சூப்பரான ஜெல்லி செஞ்சிடலாம். இது கூடவே ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறேங்க. நம்ம போட்டிருக்கிற சுகர் எல்லாம் கரையணும், அதுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதுங்க. ஒரு டம்ளர் அளவு சேர்த்துட்டு இந்த மாதிரி கொதிக்க விட்டுருங்க. சுகர் எல்லாமே நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி கொதி வரணும். நல்லா கொதி வந்துருச்சுங்க. இந்த டயத்தில் அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த ஜெலட்டின் பவுடர் தண்ணி ஊற்றி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மிக்சரையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லாவே கொதிக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஜெலட்டின் வாட்டரை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஜெலட்டின் வாட்டர் வந்து ஊறினால ஓரளவுக்கு திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அடியிலையும் தங்கி இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஸ்பூனில் இந்த மாதிரி எடுத்து விட்டுறலாங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கு அடுத்து அடுப்பு அமர்த்திட்டா அவ்வளோதாங்க, ஜெல்லி செஞ்சிடலாம். இந்த வாட்டரில் நல்லா ஃப்ளேவருக்காண்டி பைனாப்பிள் எசன்ஸ் இருந்துச்சுன்னா ஒரு டூ ட்ராப்ஸ் விட்டுக்கலாங்க. நல்லா வந்து ஃபை பைனாப்பிள் ஜெல்லி சாப்பிட்ற மாதிரி சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். உங்கள்கிட்ட வெண்ணிலா எசன்ஸ், பாதாம் எசன்ஸ் இருந்தால் கூட நீங்கள் அதை ரெண்டு ட்ராப் மட்டும் ஊற்றாலே போதும், அதிகம் விடணுன்ற அவசியமே இல்லைங்க.
நான் டூ ட்ராப் மட்டும் பைனாப்பிள் எசன்ஸ் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு இங்கே பாருங்கள், நல்லாவே கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை அமர்த்திடுறேங்க. நான் மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இதை வச்சுருக்கேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சாலே போதும். சூப்பரான ஜெல்லி செய்கிறதுக்கு ஜெலட்டின் வாட்டர் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். ஜெல்லிக்கு மெயினானதே கலர் தாங்க. அதனால ஃபுட் கலர் ரெட் கலரும் ஆரஞ்சு கலர், எல்லோ கலர் மூணு கலர்லையும் நான் இந்த ஜெலட்டின் வாட்டரை சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது ஆரஞ்சு கலர். நம்ம பைனாப்பிள் எசன்ஸ் வேறு ஊற்றிருக்கோம், ஃபுட் கலரும் யூஸ் பண்ணியிருக்கனால ரொம்பவே டேஸ்டான கடையில் வாங்குற மாதிரியே ஜெல்லி கிடைக்குங்க. ஃபுட் கலர்லேயே இப்போ ஃப்ளேவரோட இருக்கிற ஃபுட் கலரும் இருக்குது. ஸ்ட்ராபெரி ஃபுட் கலர் இந்த மாதிரி அது கூட யூஸ் பண்ணலாம். அதை யூஸ் பண்ணால் ஸ்ட்ராபெரி ஜெல்லி மாதிரியே இருக்குங்க. எல்லோ ஃபுட் கலர்லேயும் மீதி இருக்கிற ஜெலட்டின் வாட்டரையும் சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா நம்ம பைனாப்பிள் எசன்ஸ் போட்டிருக்கிறனால அந்த பைனாப்பிள் எல்லோ கலரில் இருந்துச்சுன்னா ஜெல்லி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்ன்ட்டு. இது நான் தெரியாமல் ஃப்ரீசரில் வச்சுட்டேங்க. ஒரு அரை மணி நேரத்துலேயே நல்லா வந்து ஜெல்லியாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒன் ஹவர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சாலே போதும், ஜெல்லி கரெக்டாக ரெடி ஆயிரும். நான் தெரியாமல் ஃப்ரீசரில் வச்சனால மேலே வந்து இந்த ஐஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. இது இந்த மாதிரி கத்தியில் லைட்டை எடுத்து விட்டாலே போதும், ஜெல்லி சூப்பராக வந்துடுங்க. மெதுவாக இந்த மாதிரி தூக்கி விட்டாலே போதும். டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சுங்க. நான் பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்தனால நல்ல ஒரு பைனாப்பிள் ஃப்ளேவரோட ஜெல்லி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதையும் தட்டிட்டு அதில் ஆளை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம்.
இந்த
ஈஸி அண்ட் சிம்பிள் ரெசிபியை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இந்த மாதிரி ஜெல்லி ரெசிபி செஞ்சு கொடுங்க. நம்ம ஃபுட் கலர் சேர்த்துருக்கிறனால அடிக்கொருக்க செய்யாமல் ரொம்ப ரேராக எப்பயாவது ஒரு தடவை செஞ்சு கொடுத்தா போதுமானதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.